எம்பெருமானின் ஆத்ம பந்துக்களே, மார்கழி மாதத்தில் இன்று 27வது பாசுரம் கூடாரை வெல்லும் சீர். அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தார் நற்பாமாலை பூமாலை சூடி கொடுத்தாலை சொல். சூடி கொடுத்த சுடர்க்கொடியே தொல்பாவை பாடியருள பல்வளையாய் நாடினி வேங்கடவர்க்கென்ன இது என்ன இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழுமூர் சோதி மணிமாடம் தோன்றுமூர் நீதியால் நல்லபத்தர் வாழுமூர் நான் மறைகள் ஓதுமூர் வில்லிபுத்தூர் வேதக்கோனூர் பாதகங்கள் தீர்க்கும் பரமன் அடிகாட்டும் வேதம் அனைத்திற்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐயைந்து ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பது வம்பு என்று கூறிக்கொண்டு இன்றைய பாசுரமான கூடாரை வெல்லும் ஸ்ரீ கோவிந்தா. உந்தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெறும் சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே இந்திரனே பல்கலனும் யாமணியோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே வார்ச்சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய் என்று சொல்லப்பட்ட பாசுரத்தின் பொருள், எதிரிகளை வெற்றி கொள்ளும் சிறப்புமிக்க கோவிந்தனே, உன்னை நாங்கள் பாடி அருள் பெற வந்தோம். அருள் செல்வத்துடன் இவ்வுலக வாழ்விற்கான பொருட்செல்வம் தருவாயாக. அது இருந்தால்தானே நாடு புகழ்கிறது. கையில் அணியும் சூடகம், தோளில் அணியும் பாகு வளையம், காதில் அணியும் தோடு, கர்ணப்பூ, காலில் அணியும் பாடகம் ஆகிய அணிகலன்களை எங்களுக்கு கொண்டு புத்தாடைகளை வழங்கு. பின்னர் விரதத்தை நிறைவு செய்யும் வகையில் கூட்டமாக உன்னுடன் அமர்ந்து கையில் நெய் வழிய பால் சோறு உண்போம் என்பது பொருள். விளக்கம்: கூடாரை வெல்லும் என்ற சொற்றொடரில் இருந்து கூடார வல்லி என்ற வார்த்தை பிறந்தது. இப்போது பெருமாள் கோயில்களிலும் வைணவர்களின் வீடுகளிலும் கூடாரவல்லி விழா கொண்டாடப்படும். இன்று அக்கார அடிசல் எனப்படும் உணவு பிரசித்தம். சாப்பாட்டின் மீது நெய் மிதக்கும் சர்க்கரை பொங்கல் போன்ற இந்த உணவின் சுவை அதிக அலாதியானது. விரதத்தின் ஆரம்பத்தில் நெய்பால் ஆகியவற்றை துறந்து ஆயர்குலப் பெண்கள் இப்போது கண்ணனின் தரிசனம் கிடைத்த மகிழ்ச்சியில் இனிப்பான இந்த உணவை சாப்பிடுகிறார்கள். பால் சோறு என்பது பாற்கடலையும் குறிக்கும். கண்ணா, உன் தரிசனம் கிடைத்துவிட்டது, நாங்கள் நீ பள்ளி கொள்ளும் பாற்கடலில் இருப்பது போல் உணர்கிறோம். இதுவே நித்திய சுகம். இந்த சுகத்தை எங்களுக்கு நிரந்தரமாக கொடு என வேண்டுகிறார்கள். அப்பேற்பட்ட உன்னதமான இந்த பாசுரம் கூடாரை வெல்லும் ஸ்ரீ கோவிந்தா.
அப்பேற்பட்ட கோவிந்தனை நாம் வணங்கி நிற்போம். திருவாடிப்புறத்து ஜெகத்துதித்தாள் வாழியை, திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியை, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளாய் வாழியை, பெரும்பூதூர் மாமுனிக்கு பெண்ணானாள் வாழியை, 143 வரைத்தாள் வாழியை, உயர் அரங்கக்கே கன்னி உகந்ததித்தாள் வாழியை, மறுவாரும் திருவல்லி வளநாடு வாழியை, வண்புதுவை நகர்கோதை ஆண்டாளின் திவ்ய மலர்பதங்கள் வாழிய வாழிய வாழியவே என்று கூறிக்கொண்டு மகாவிஷ்ணுக்குரிய 16 பெயர்கள். கண்ணன் கீதையில் இவ்வாறு சொல்கிறார். எவர்கள் எவ்வாறு என்னை நாடுகிறார்களோ அவரை அவ்வாறே அனுபவிக்கிறேன் என்றான் கண்ணபரமாத்மா. யார் என்னை எந்த பெயரால் அழைத்தாலும் அவர்களை அவ்வாறு ஏற்றுக்கொண்டு ஆசீர்வதிப்பேன் என்பது இதன் பொருள். அதனால்தான் மகாவிஷ்ணுக்கு 16 பெயர்கள் கூறப்படுகின்றன. அந்த 16 பெயர்களை எப்பொழுதும் மக்களை ஆட்கொள்ள அவன் தயங்குவதில்லை. மருந்தை உட்கொள்ளும் போது அவனை நினைத்தால் விஷ்ணு, உணவை உட்கொள்ளும் போது அவனை நினைத்தால் ஜனார்தனன், படுக்கச் செல்லும் போது அவனை நினைத்தால் பத்மநாபன், திருமணத்தின் போது அவனை நினைத்தால் பிரஜாபதி, யுத்தம் செய்யும் போது அவனை நினைத்தால் சத்திரதாரி, வெளியில் கிளம்பும்போது அவனை நினைத்தால் திருவிக்கிரமன், நண்பனாய் அவனை பார்க்கும்போது ஸ்ரீதரன், கெட்ட கனவு காணும்போது அவனை நினைத்தால் கோவிந்தன், கஷ்டம் வரும்போது அவனை அழைத்தால் மதுசூதனன், காடுகளில் செல்லும் பொழுது நரசிம்மனாக தம்மை அண்டியவர்களை காப்பவன், நெருப்பால் துன்பம் வரும்போது அவனை நினைத்தால் அவனே மகாவிஷ்ணு, தண்ணீரால் துன்பம் ஏற்படும் போது அவனை நினைத்தால் அவனே ஸ்ரீ வராகன், ஆபத்தான மலையின் மீது ஏறும் சமயத்தில் அவன் நாமத்தை நினைக்கும் போது அவனே ஸ்ரீராமன், நடக்கும்போது உள்ளத்தால் அவன் பாதம் பற்றினான் அவனே வாமனன், இறக்கும் வருவாயில் அவன் நமக்கு நாராயணன், எல்லா செயல்களிலும் பக்தனுக்கு அருள ஓடோடி வருவதில் அவன் மாதவன். இதுபோல யுகங்கள் தோறும் பகவானுக்கு பல நாமங்கள். துவாபர யுகம் தேவராஜன், திரேதாயுகம் ஸ்ரீ ரங்கநாதன், கிருதயுகம் ஸ்ரீ ஜெகநாதன், கலியுகம் ஸ்ரீ வெங்கடேசன். கலியுகம் பாவங்களை நிறைந்த யுகம் என்பதை யாரும் மறுக்க மறைக்க முடியாத ஒன்று. பெருகி வரும் துன்பங்களில் இருந்து கோடிக்கணக்கான பக்தர்களை போர்க்கால அடிப்படையில் ஆட்கொள்ளத்தான் ஸ்ரீ சீனிவாசனாக நாராயணன் நின்ற கோலத்தில் உள்ளார் திருமலையில். நின்ற கோலத்தில் இருந்தால்தான் பக்தர்கள் அழைக்கும் முன்பு ஓடிச் சென்று உதவ வேண்டும் என்பதற்காகவே நின்ற கோலத்தில் திருமலையில் நின்று சேவை சாதிக்கிறான் கோவிந்தனாக, மலையப்பனாக.
அதனால்தான் தான் அமர்ந்த கோலத்தில் தேவராஜனாகவும் பழுத்த கோலத்தில் ரங்கநாதனும் இருந்து உள்ளார் பகவான் என்பது தாத்பரியம். நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் 4 கால்கள், 3 கால்கள், 2 கால்கள் என்ற தர்மம். அப்போ தேவராஜன், ஸ்ரீ ரங்கநாதன், ஜெகநாதன். இப்பொழுது கலியுகத்தில் தர்மம் ஒரு காலில் தான் நிற்கிறது. அப்பேற்பட்ட கொடுமையான கொடூரமான யுகமாகப்பட்டது இந்த கலியுகம். அதர்மம் தலைவிரித்து ஆடும், தர்மவான்கள் கிடைக்க மாட்டார்கள், சத்தியம் பேசுபவர்கள் அரிதாக இருப்பார்கள். தர்மத்தின் வாழ்வை சூது கவினா தர்மமே ஜெயிக்கும் பகவான் கீதையில் சொல்லியிருக்கார். அந்த தர்மத்துக்கு எப்பெல்லாம் ஆபத்து வருதோ, தர்மசீலர்களுக்கு, சத்திய வழி நடப்பவர்களுக்கு எப்பொழுதெல்லாம் பிரச்சனை வருகிறதோ, எப்பொழுதெல்லாம் அவர்கள் நசுக்கப்படுகிறார்களோ, அவரை காப்பதற்காகவே, காப்பாற்றுவதற்காகவே கண்ணன் ஓடி வருகிறேன், காப்பாற்றுகிறேன் என்பதற்காகவே நின்றதொரு கோலமாக கலியுகத்தில் சீனிவாசனாக திருமலையில் நின்று சேவை சாதிக்கிறான். சீனிவாசன் என்ற கோலமே அழைத்ததும் ஓடி வந்து காப்பாற்றக்கூடிய, ரட்சிக்கக்கூடிய, அருள்பாலித்து நம்மை வழிநடத்தக்கூடிய தெய்வமாக திகழ்கிறான் திருவேங்கடமுடையான். ஒவ்வொரு யுகத்தில் சயனகோலம், அமர்ந்த கோலம் என்று இருந்த யுகங்களில் தர்மங்கள் நிலைத்து இருந்தது. இப்பொழுது தர்மமே தனக்கு பாதுகாப்பு இல்லாமல் போனதால் இந்த தர்மத்தின் தலைவனான தர்மத்துக்கே வழிகாட்டியாக தர்மமே அவன், சத்தியமே அவன் என்பதை உணர்ந்தவர்களுக்கு மேலும் அவர்கள் நன்றாக இருக்கும் வரை பூமியில் வாழ வேண்டும் என்பதற்காக, அவர்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காகவே சீனிவாசனாக நின்ற கோலத்தில் கூட்டவுடன், கூப்பிட்டவுடன், நினைத்தவுடன், அவன் நாமத்தை சொல்லியவுடன் ஓடி வர வேண்டும் என்பதற்காக ஸ்ரீயப்பதியாக சீனிவாசன் திருமலையில் நின்று சேவை சாதிக்கிறான். நாமும் புரிந்து கொள்வோம், அவன் நாமத்தை சொல்வோம். நாடும் வளம் பெற, வீடும் வளம் பெற, நம்மை சார்ந்தவர்கள் அனைவரும் நலமாக வளமாக வாழ வேண்டும் என்பதற்காக இறைவனை பிரார்த்தித்து ஆசீர்வாதம். ராமானுஜரின் திவ்ய திருவடிகளே சரணம்.